மக்களே, ஒரு சின்ன உயிரினங்க, அது எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்கு தெரியுமா? ஸோ நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயம். அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கே புரியும். ஸ்பேரோ, சிட்டுக்குருவி. 2000 அந்த டைமில் வந்து நிறைய மொபைல் ஃபோன் யூஸ் பண்ண ஆரம்பித்தோம் நம்ம. டவர்ஸ் நிறையா வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ அந்த ரேடியேஷன்னால் அந்த குருவி இனமே அழிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அது படமாக கூட வந்திருக்கும், நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். ஸோ இது எப்போன்னா 2000ல், 2015, 15 வருஷத்துக்கு அப்புறம் டவர்ஸும் நிறைய வந்துருச்சு. Mobile phone usage, touch mobile அப்படி இப்படின்னு நிறையா வந்துருச்சு. ஸோ குருவி அந்த 2000ல் அழிய ஆரம்பிச்சிச்சு பார்த்தீங்களா? ஆனால் 2015ல் அதோட இனம் அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. பரிணாம வளர்ச்சி சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா survival of fittest, தகவமைப்பு. இந்த இயற்கை வந்து என்ன பண்ணிருச்சு அப்படின்னா, இந்த டவர் ரேடியேஷனில் வாழ்கிற மாதிரியான உடல் அமைப்பாக அந்த குருவிக்கு வர ஆரம்பிச்சிருச்சு கொஞ்சம் கொஞ்சமாக. ஸோ 2015க்கு மேலே, இப்போ 10 வருஷத்துக்கு முன்னாடி, இப்போ நம்ம 2025ல் இருக்கோம். இப்போ குருவியெல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னா, டவர்லேயே கூடு கட்டி வாழ்ந்துட்டு இருக்குங்க. எவ்வளோ பெரிய விஷயம் நம்மளை சுற்றி நடந்திருக்கு பாருங்களேன். ஒரு சர்வேங்க இது. ஓகே, ஸோ 2000ல் டவரு ரேடியேஷனில் அழிஞ்ச அந்த குருவி இனம் 2015ல் அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சுங்க. கொஞ்ச நாள் காணா போச்சு 10 வருஷத்தில், அதுக்கப்புறம் திருப்பி நிறையா வர ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி குருவி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஓகே, ஸோ அந்த ரேடியேஷன்னால நம்மளுக்கு அஃபெக்ட் அப்படின்றது தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ இது என்ன அப்படின்னா, மாற்றத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளை நம்ம மாற்றிக்கணும். ஸோ குருவிகிட்டேருந்து கற்றுக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய மெசேஜுங்க அது. ஸோ உங்களோட சஜஷனை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. சிம்பிள், மாற்றம் ஒன்றே மாறாதது. நான் தோத்துட்டேன், இது வந்து புதுசாக இருக்குது, என்னால் இதை இனிமேல் சர்வே பண்ண முடியாது அப்படின்லாம் ஃபீல் பண்ணக்கூடாது. நம்மளே நம்ம டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணிக்கணும். நம்மளை நம்ம மாற்றிக்கிட்டு ரெடி ஆயிடணும் சூழலுக்கு ஏற்ற மாதிரி. பிடிச்சிருந்தா நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.